அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். எல்லோருக்கும் வணக்கம். இது எனது யூடியூப் சேனலான எல்லாம் செயல் கூடும் வள்ளலார். நான் வள்ளலார் முத்து பேசுகிறேன். இன்றைய பதிவில் நாம் அருட்பெரும் ஜோதி அகவல் வரிகள் 325இலிருந்து 328 வரை விளக்கத்தை பார்ப்போம். முதலில் வரிகளை படிக்கிறேன். உருள் சகடாகிய உளம் சலியா வகை அருள் வழி நிறுத்திய அருட்பெரும் ஜோதி. வெருள் மனமாயை வினை இருள் நீக்கி உள் அருள் விளக்கு ஏற்றிய அருட்பெரும் ஜோதி. முதல் இரண்டு வரிகள். உருள் சகடாகிய உளம் சலியா வகை அருள் வழி நிறுத்திய அருட்பெரும் ஜோதி. உருள் சகடு அப்படின்னா உருண்டு ஓடக்கூடிய சக்கரம் அப்படின்றது பொருள். இங்கே வந்து என்ன விளக்கம் அப்படின்னா, உருண்டு ஓடுகின்ற சக்கரம் போன்ற தன்மையுடைய எனது உளமானது உலகாதாயப்பட்ட விஷயங்களிலேயே பட்டு உழன்று களைத்து போகாமலும் சோர்ந்து போகாமலும் அலுத்து போகாமலும் அது எப்போதும் அருள் வழியிலேயே நிற்குமாறு நின்று நிலைநிறுத்திய அருட்பெரும் ஜோதி. அந்த அருள் வழியிலேயே, அந்த அருள் நிலையிலேயே அந்த அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் இந்த உலத்தை, அவருடைய உலத்தை வந்து வச்சுருந்தாராமா. ஏன்னா இது வந்து இந்த உருள் சகடு, அதாவது உருண்டோடுகின்ற சக்கரம் மாதிரி இந்த அருள் நிலையிலையும் இந்த உலகாதாய விஷயங்களிலையும் மாறி மாறி இருக்குது பார்த்தீங்களா. இந்த நிலையில் இல்லாமல் வள்ளல் பெருமானுக்கு வந்து எப்போயுமே வந்து அந்த அருள் நிலையிலேயே இருக்குமாறு அந்த அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் அருளினார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்மளுடைய இன்றைய நிலைப்பாடு எப்படி இருக்குது? நம்ம கொஞ்ச நேரம்தான் அந்த அருள் நிலையில் இருக்கிறோம். பெரும்பாலான நேரங்கள் நம்ம வந்து உலகாதாய விஷயங்களில் போய் சுற்றி அங்கேயே தான் சுற்றிட்டு இருக்கோம். இந்த அருளை பற்றியோ கடவுளை பற்றியோ நம்ம அந்த நிலையிலே இல்லை, எல்லாத்தையும் மறந்துடுறோம். அங்கே போகும்போது இப்போ ஒரு வீட்டுக்கு ஒரு விருந்தாளி வர்றாங்க, விருந்தினர் வர்றாங்க, அவங்கள்ட்டயே பேசிகிட்டே இருப்போம். அந்த பேசிகிட்டு இருக்கும்போது நம்ம எதை பற்றியுமே அந்த அருள் நிலையை பற்றிலாம் பேச மாட்டோம். ஏதோ பேசுவோம், பல விஷயங்கள் பேசிகிட்டு இருப்போம். அப்புறம் வெளியே போய் பொருட்கள் வாங்குவதாகட்டும், பணம் சம்பாதிக்கிறதுக்காக நாம் செய்யக்கூடிய செயல்களாகட்டும், இதுலேயே போய்கிட்டே இருப்போம். ஆனால் சமயம் கிடைக்கும்போது என்ன பண்ணுவோம்? கொஞ்ச நேரம் அருள்நிலையில் வந்து திருவருட்பா பாடல்களை கேட்கும்போதும் படிக்கும்போதும் சத்சங்கத்தை கேட்கும்போதும் நம்மளுக்கு மனசு உள்ளம் வந்து ரொம்ப ஆனந்தமாக இருக்கும். இதே நிலைப்பாடு இருந்தால் நல்லா இருக்குமேனு கூட தோணும். ஆனால் நம்ம அப்படியே இருக்க முடியறதில்ல. உலக ஆதாய விஷயங்கள்லேயும் போய் மாட்டி அங்கேயும் உழன்று அங்கேயும் சுற்றிக்கிட்டு இருக்கோம். இதுதான் அவர் வந்து உருள் சகடுன்றார். ரெண்டு நிலைகளாக இருக்குல்ல, உலகியல் விஷயம், அருள்நிலை, இது ரெண்டையும் தான் சொல்கிறாங்க. வள்ளல் பெருமானுக்கு வந்து அவர் அருள்நிலையிலேயே தான் மேலே ஏறி போய்கிட்டே இருக்கார். அவர் ஏறி வந்த படிகள் முன்னாடி ஏறி மேலே போகிறாரு. அவர் ஏறி வந்த படிகளை எல்லாம் இறைவன் வந்து எடுத்துட்டான் அப்படின்றாரு. ஸோ எடுத்துட்டான் அப்படின்னா ஏற தான் முடியும், இறங்க முடியாது. ஏன்னா இறங்குறதுக்கான படிகளை ஃபுல்லாக அவர் எடுத்துடுறாராமா. அதுக்கு அவர் என்ன பாடல் சொல்கிறார் அப்படின்னா, ஏறா நிலையில் விரைந்து விரைந்து இங்கே என்னை ஏற்றியே இறங்காது இறங்கும் படிகள் முழுவதும் எடுத்தாய் போற்றியே, மாறா கருணை என்பால் வைக்க வந்தது என்னையோ, மதியிலே நின் அருட்கு செய்த தவம்தான் முன்னையோ அப்படின்னு சொல்லி தெளிவாக பதிவு பண்ணுறாங்க. ஸோ நம்மளும் அப்படி தான் வேண்டணும். நம்ம அருள்நிலையில் மேலே ஏறி போகணும். அதே சமயத்தில் நம்ம ஏறி வந்த படிகளை எல்லாம் எடுத்துடணும். எடுக்க சொல்லி கடவுள்கிட்ட வேண்டணும். அப்போ நம்ம கீழே இறங்க மாட்டோம். இப்போ நம்மளுடைய வாழ்வியல் முறை எப்படி இருக்குது? ஒரு ஜீவகாருண்யம் பண்ணுறதுனாலையும், ஒரு சத் சங்கம் கேட்குறதுனாலையும், அருட்பாவை படிக்கிறதுனாலையும், தயவு நிலையிலேயே நம்ம இருக்கிறதுனாலையும் சுத்த உசுரம் நம்மளை பெருக்கிக் கொள்கிறோம். அது உண்டாகுது நம்மளுக்கு. அதே சமயத்தில் உலகியல் விஷயங்களில் போய் நம்ம அதை என்ன பண்ணிடுறோம், அப்படியே எதிர்மறையாக போய் மைனஸ் ஆகிடுது. அதனால நம்மளுக்கு என்ன ஆகுது, இதை தான் அவர் வந்து உருள் சகடுன்றார். மேலே ஏற முடியல. ஏன்னா கொஞ்சம் நம்ம நல்லா போய்கிட்டே இருக்கோம், திரும்ப உலகியலில் போய் கீழே அதையே மைனஸ் பண்ணிடுறோம். இப்படியே தான் நம்ம உழன்றுக்கிட்டு இருக்கோம். ஆனால் வள்ளல் பெருமான் மாதிரி அந்த நிலைக்கு போகணும்னா மேலேயே தான் போகணும். அந்த கீழே உள்ள அந்த உலகியல் விஷயங்கள்லாம் எடுத்துடணும். அந்த படிகள்லாம் எடுத்தால் தான் நம்ம முன்னேற முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுக்கு இன்னொரு அந்த கடைசி ரெண்டு வரியை பார்த்தோம்னா, மாறா கருணை என்பால் வைக்க வந்தது என்னையோ, மதியிலே நின் அருட்கு செய்த தவம்தான் முன்னையோ. நான் இதுக்கு முன்னாடி செஞ்ச அந்த சிற்சபையில் செய்த தவம்தான் நீ என் மேலே இவ்வளோ கருணை வைப்பதற்கு காரணமாக இருக்குமோ அப்படின்ற மாதிரி இங்கே பதிவு பண்ணுறாங்க. இப்போ இதுலேருந்து என்ன தெரியுது? நம்ம எப்பயுமே சிற்சபையில் தவம் செய்யணும் அப்படின்றது இங்கே தெளிவாகுது. தவம் செஞ்சால் என்ன கிடைக்கும்? கடவுளுடைய கருணை பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்றது தெரியுது. சரி, இப்போ அடுத்த ரெண்டு வரிகள், வெருள் மனமாயை வினை இருள் நீக்கி உள் அருள் விளக்கு ஏற்றிய அருட்பெரும் ஜோதி. இங்கே வந்து 4 சொற்களை பயன்படுத்துகிறாங்க. வெருள் மனம், மாயை, வினை, இருள்.
அதாவது வெருள் மனம்னு எதை சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த மனத்தோட தன்மை எப்படி இருக்குது அப்படின்னா திகைப்படையும் பயப்படும். இதைத்தான் வந்து அவர்கள் வந்து வெருள் மனம் அப்படின்றாங்க. சரி, இந்த மனம் வந்து எப்பயுமே இந்த மாயைக்கு வந்து அடிமையாக தான் செயல்படுது. அதுதான் பாஸாக இருந்து இந்த மனத்தை கட்டுப்படுத்தி எல்லா விதமான வேலைகளையும் செய்யுது. இந்த மாயையோட தன்மை எப்படி இருக்குது? ஆசையாக இருக்குது. எப்பயுமே ஆசைப்பட்டு நம்மளை ஒரு இதில் இழுத்துட்டு கொண்டு போகுது. அதை தான், அதனால தான் மனத்துக்கு அப்புறம் ஆசையை வைக்கிறார். இந்த ஆசையில் அந்த நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு வினையாற்றுறோம், செயல்படுத்துகிறோம். அந்த ஆசையை வந்து நம்ம அனுபவிக்கிறதுக்காக ஒரு செயல் செய்ய வேண்டியிருக்கு. அந்த செயலை தான் வந்து அவர் வந்து வினைன்னு சொல்கிறார். அதை வந்து மூணாவதாக சொல்கிறாங்க. அந்த வினையை நம்ம செய்யும்போது நம்மளுக்கு அதனுடைய பலனாக நல்லது கெட்டது கிடைக்கிது. அந்த நல்லது கெட்டதை நம்ம அனுபவிக்கிறோம் பாருங்களேன், அந்த நான் தான் அனுபவிக்குது. இந்த நானுன்றது ஆணவம். இந்த ஆணவத்தை தான் வந்து அவர் வந்து இருள்னு சொல்லி சொல்கிறாங்க. இது நாலாவதாக சொல்கிறாங்க. அப்போ வெருள் மனமாயை வினை இருள் நீக்கி உள் அருள் விளக்கு ஏற்றிய அருட்பெரும் ஜோதி. அதாவது திகைப்புற்றும் அஞ்சியும் விளங்குகின்ற மனத்தையும் அதை வசப்படுத்துகின்ற மாயையையும் அதன் விளைவின் செயலாகிய வினையையும் கருமத்தை செய்து முடித்துவிட்ட களிப்பில் மிதக்கின்ற நான் என்ற ஆணவத்தையும் நீக்கி எனக்குள்ளே அருளாகிய தீபத்தை ஏற்றி அருட்பெரும் ஜோதி ஆண்டவரே விளங்குகின்றீர் அப்படின்னு சொல்லி இங்கே பதிவு பண்ணுறாங்க. மாயைக்கு மனம் அடிமை அப்படின்றதுக்கு சான்றா, மாயை எனும் இரவில் விடயவாதனை எனும் கள்வர் தாம் வந்து மன அடிமையை எழுப்பி அவனை தமது வசமாக உளவு கண்டு அப்படின்னு சொல்லி ஒரு பாடல். இருள் என்பது ஆணவம்தான் அப்படின்றதுக்கு சான்றா திருப்பள்ளி எழுச்சியில் இந்த மாதிரி ஒரு பாடல். நிலந்தெளிந்தது கணம் அழுங்கின சுவன நீடொளி தோன்றிற்று கோடொளிக்கின்ற அலர்ந்தது தாமரை ஆணவ இருள் போய் அழிந்தது கழிந்தது மாயை மால் இரவு புலர்ந்தது தொண்டரோடு அண்டரும் கூடி போற்றியோ சிவ சிவ போற்றி என்கின்றார் இளங்குரு ஒளித்த என் அருட்பெரும் ஜோதி என் குருவே பள்ளி எழுந்தருளாயே அப்படின்னு சொல்லி இங்கே பதிவு பண்ணுறாங்க. அப்புறம் வள்ளல் பெருமானுக்கு வந்து இந்த மனம், மாயை, வினை, இருள் இது எல்லாம் அவருக்கு நீங்கிருச்சு அப்படின்றதுக்கு அவரே கீர்த்தனை பாடல்களில் வந்து நல்ல தருணம் அப்படின்ற தலைப்பில் தெளிவாக பதிவு பண்ணுறாங்க. அது என்னென்னு படிக்கிறேன்.
இது நல்ல தருணம் அருள் செய்ய இது நல்ல தருணம், பொது நல்ல நடம் வல்ல புண்ணியரே கேளும், பொய்யேதும் சொல்கிலேன் மெய்யே புகழ்கின்றேன். குறித்த வேதாகம கூச்சலும் அடங்கிற்று, கொதித்த மனம் உருட்டு குரங்கு முடங்கிற்று, வெறித்த வெவ்வினைகளும் வெந்து குலைந்தது, விந்தை செய் கொடு மாயச் சந்தையையும் கலைந்தது. அதாவது விந்தை செய் கொடு மாயச் சந்தையும் கலைந்தது. இது நல்ல தருணம். கோபமும் காமமும் குடிகெட்டு போயிற்று, கொடிய ஓர் ஆங்காரம் பொடி பொடி ஆயிற்று, தாபமும் சோபமும் தான் தானே சென்றது, தத்துவம் எல்லாம் தன்வசம் நின்றது. இங்கே அதே இதை சொல்கிறாங்க பாருங்கள். கொதித்த மனம் உருட்டு குரங்கு முடங்கிற்று, வெறித்த வெவ்வினைகளும் வெந்து குலைந்தது, விந்தை செய் கொடு மாய சந்தையும் கலைந்தது, கொடிய ஓர் ஆங்காரம் பொடி பொடியாயிற்று. இங்கே சொன்ன அந்த நாலு விஷயங்கள், அதாவது மனம், மாயை, வினை, இருள், இது நாலும் அவருக்கு நீங்கிட்டுன்னு சொல்லி இந்த இது நல்ல தருணம் அப்படின்ற அந்த கீர்த்தனை பாடல்களில் தெளிவாக பதிவு பண்ணுறாங்க. அப்போ இதிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னோன்னா, இந்த ரெண்டு வரிகளில் மனம் நிராசையாயிருச்சு அப்படின்னா, அதாவது மனமற்ற நிலையில் நம்மளுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா, மாயை இல்லாமல் போயிடும், வினை என்ற கர்மம் இல்லாமல் போயிடும், ஆணவம் என்ற நானும் இல்லாமல் போயிடும். ஒன்றே ஒன்று தான் நிலைச்சு நிற்கும், அது வந்து அருள். கடவுளுடைய அருள் மட்டும்தான் அங்கே நிலைச்சு நிற்கிது. இதுதான் இந்த ரெண்டு வரிகள் மூலமாக வள்ளல் பெருமான் சொல்கிறாங்க. ஸோ இதுவரை நான் சொன்ன இந்த விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் இதுவரை பொறுமை காத்து எனது வீடியோவை பார்த்த உங்களுக்கு கோடான கோடி நமஸ்காரங்களும் நன்றிகளும். நாம் மீண்டும் நாளை சந்திப்போம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.